Hi guys, welcome to my channel YouTube Vino. நான் உங்கள் வினோத். இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான செக்மேட் வீடியோ தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு செக்மேட் வீடியோ தான் இது. நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் என்ன மூவ் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா E3 வந்து மூவ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா D6 வந்து மூவ் பண்ணுறாங்க. அடுத்தது நான் நைட்டு வந்து மூவ் பண்ண போகிறேன். F3 வந்து மூவ் பண்ணிட்டேன். அதே மாதிரி அவங்களோட நைட்டை வந்து மூவ் பண்ணுறாங்க. என்னென்னா இங்கேருந்து D7 வந்து மூவ் பண்ணுறாங்க. இப்போ D7 move பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு நான் என்ன மூவ் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மந்திரியை கொண்டு போய் வைக்க போகிறேன். D3 வந்து மூவ் பண்ணுறேன். இப்போ D3 move பண்ணேன்னா அவங்க என்ன மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மந்திரியை கொண்டு வரதுக்காக சிப்பாயை வந்து மூவ் பண்ணுறாங்க. B6 வந்து மூவ் பண்ண. நெக்ஸ்ட்டு நான் என்ன மூவ் பண்ணுறேன்னா நைட்டை எடுத்து G5 வந்து மூவ் பண்ணுறேன். அவங்க இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குதிரையை கொண்டு வந்ததால் நம்மளோட குதிரையை பின்வாங்கிறதுக்காக அவங்க ஏதாவது ஒரு மூவ் வந்து பண்ணுவாங்க. அது மாதிரி அவங்க சிப்பாயை வந்து மூவ் பண்ணுறாங்க. இப்போது இந்த சிப்பாயை வந்து மூவ் பண்ணோன்னா நம்ம என்ன பண்ண போகிறோன்னா குதிரையை வந்து பேக் கொண்டு வரோம் அப்படின்னு தான் வந்து ஆஃப்னண்ட் வந்து நினைப்பாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை. நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா நெக்ஸ்ட்டு E6 வந்து மூவ் பண்ணோம். E6 move பண்ணோடனே இப்போ பார்த்தீங்கன்னா ராணியை வந்து வெட்டிடுவோம். நம்ம வந்து அவங்க வந்து குதிரையை வெட்டலைன்னா நம்ம வந்து ராணியை வெட்டிடுவோம். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவசரப்பட்டு நம்மளுடைய குதிரையை வந்து டக்குன்னு வந்து வெட்டிடுவாங்க. நம்ம குதிரையை வந்து டக்குன்னு வந்து வெட்டிடுவோன்னே நம்ம குதிரை கிடைக்கிறதில்ல, அதனால் வெட்டிடுவாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மூவ் என்ன மூவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மந்திரியை கொண்டு போயிட்டு G6 வச்சா செக்மேட். ராஜாவால் எதுவுமே பண்ண முடியாது. ராஜாவுக்கு வழியே இல்லை, போக்கு இடமே இல்லை, மறைக்கிறதுக்கும் வந்து எந்த பவருமே இல்லை. ராஜா வந்து காலி, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம இந்த குதிரையை கொடுத்ததால ராஜா வந்து காலி பண்ணிட்டோம். அது நிறைய பேர் யோசிக்க மாட்டாங்க. இந்த மாதிரியும் வந்து நம்ம வந்து செக்மேட் வந்து வந்து பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.